அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து என்னென்னு சொல்லிடுறேன். இது வந்து உளுந்த வடை, உளுந்த வடை தாங்க. இது வந்து நான் வந்து குழிப்பணியார சட்டியில் தான் செஞ்சுருக்கேன் இந்த உளுந்த வடையை வந்து. இது வந்து நிறைய பேர் வந்து எண்ணெய் வந்து சேர்க்க மாட்டாங்க. வயசானவங்க சரி, சில பேருக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்க்கக்கூடாது, எண்ணெய் பலகாரம்லாம் சாப்பிட மாட்டாங்களா, அவங்களுக்கு தான் வந்து இந்த வந்து குழிப்பணியாரத்தில் வந்து நான் வந்து உளுந்த வடை எப்படி செய்கிறது அப்படின்னு தானே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாவு வந்து உளுந்த வடைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு குழிப்பணியார சட்டி எடுத்துக்கிட்டு இதில் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் இல்லாமல் கூட ஊற்றிக்கலாம், இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் ஒவ்வொரு ஸ்பூன் மாவு வந்து நிறைய அந்த குழிப்பணியாரம் இது நிறைய ஊற்றாதீங்க, வேகாது. அதனால் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு அடுத்து வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து இந்த வயசானவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உளுந்த வடை வந்து கொடுத்துக்கலாம். குழிப்பணியாரத்தில் வந்து ஊற்றி எண்ணெய் இல்லாமல், உளுந்த வடை வந்து எண்ணெய் இல்லாமல் வரவே செய்யாது. எப்படியாச்சும் கொஞ்சம் எண்ணெய் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி உளுந்த வடை வந்து சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பிள்ளைங்களை வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். வயசானவங்களுக்கு இந்த எண்ணெய் சேர்க்காதவங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்க. ஒரு சட்னி இதுக்கு வச்சுட்டு சூப்பராக இருக்கும் இது வந்து. இப்போ அடுத்து வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழிப்பணியார சட்டியில் தான் நான் வந்து கேக்கு வந்து செஞ்சுருக்கேன். அதாவது வெண்ணிலா கேக்கு, அடுத்து வந்து சாக்லேட் கேக்கு, ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து எப்படி செய்கிறது அப்படி, இது வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வந்துச்சு. இப்போ இதை எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 4 முட்டை நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து இதை வந்து நல்லா பீட்ரு வச்சு ஒருக்கா அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நுர வர மாதிரி அடிச்சுட்டு நான் வந்து ஒரு 100 கிராம் சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பாதியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு திரும்ப நல்லா பீட்ரு வச்சு அடிச்சுக்கணும். திரும்பவும் பீட்ரு வச்சு நல்லா அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு திரும்ப மிச்சம் இருக்க சர்க்கரை எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா பீட்ரு வச்சு ஒருக்கா அடிச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை வந்து பீட்ரு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா அடித்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு மைதா, அதாவது 120 கிராம் மைதா வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா 2 தடவை சலிச்சுக்கோங்க. 2 தடவை சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கட்டி எதுவும் இருக்கக்கூடாது, அதனால் வந்து 2 தடவை சலிச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதில் வந்து பேக்கிங் பவுட்ரு ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அடுத்து அதே 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன்.
பேக்கிங் சோடா இதையும் நல்லா இது ரெண்டையும் நல்லா சலிச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா பீட்ரு வச்சு ஒரு டைம் நல்லா சுற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. அதனால் கட்டி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒருக்க பீட்ரு வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க, சுற்றி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் வெனிலா எசன்ஸ் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துவிட்டு அடுத்து ஒரு 1/4 கப்பு பால், அடுத்து வந்து ஒரு 1/4 கப்பு எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுக்கிறோம். சரிசமமாக ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இது பாருங்கள், நான் ஒரு பவுலில் இதை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு இப்போ ஒரு பாதியில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் கோகோ பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் கோகோ பவுட்ரு. அது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கோகோ பவுட்ரு வந்து நல்லா கெட்டி ஆகிட்டுருக்குது. அதனால் அது உள்றதுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. இப்போ கோகோ பவுட்ரு நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இது கோகோ பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதையும் இல்லைன்னா பீட்ரு வச்சு ஒரு டைம் அடித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ கோகோ பவுடர் சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டு இது ரெண்டையும் தனித்தனியாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நான் எதை வந்து ஊற்றிக்க போகிறேன்னா இது சாக்லேட் கேக்கு தான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ குழிப்பணியார பாத்திரத்தை வச்சுட்டு சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒவ்வொரு ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். அதாவது ஃபுல்லாக நிறையிற மாதிரி ஊற்றாதீங்க. அப்படி ஊற்றினா அது எல்லாம் குழிப்பணியாரம் வந்து சேர்ந்துருது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கால் இது குழி வந்து ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமும் வைக்காதீங்க, அப்புறம் ஹை ஃப்ளேமும் வச்சிடாதீங்க, கரிஞ்சிடும். அதனால் ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து செய்யணும்.
இதில் வந்து ஒரே ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, நான் வந்து டார்க் சாக்லேட் வந்து சின்ன சின்னதாட்ட உருண்டை பிடிச்சி இதில் வச்சேன். அது வந்து அந்த சாக்லேட் வந்து மெல்ட்டே ஆகலை. அது என்னன்னு தெரில. அதேமாக அதை வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கெட்டி பண்ணி போடணும்னு நினைக்கிறேன். நான் வந்து அப்படியே சேர்த்ததுனால அது வந்து மெல்ட் ஆகலை. நான் வந்து அது வந்து வெண்ணிலா கேக்கில் தான் அது வந்து சாக்லேட் வந்து கொடுக்குவேன். இப்போ இது எல்லாத்தையும் பெரட்டி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிட்டு மூடி விட்டுறணுங்க. அதே மாதிரி திரும்ப திருப்பிட்டு மூடி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து வேகும். இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி குச்சி வச்சு குத்தி பார்த்தா தெரியும். ஒரு டூத் குச்சி ஏதோ வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. குத்தி பார்த்துட்டு இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து எடுத்துறேன் எல்லாத்தையும். அடுத்து வந்து ஒயிட் வந்து வெண்ணிலா கேக் வந்து ஊற்றிடலாம். இப்போ அதே இதில் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாட்டு அந்த வெண்ணிலா கேக் மாவு வந்து ஊற்றிக்கலாம். இப்போ அதேமாரி ஃபுல்லாக ஊற்றாதீங்க, முக்கால் இது குழி வந்து ஊற்றினா போதும். இல்லை எல்லாமே சேர்ந்துடும். அது பொங்கி வரும்போது வேகும்போது பொங்கும்ல, அப்போ வந்து சேர்ந்துடும் எல்லாம் வந்து. அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் கம்மி கம்மியாக மாவு வந்து ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு நான் இதில் வந்து சின்ன சின்ன சாக்லேட் வந்து உருண்டை பிடிச்சி வைக்குவேன். ஆனால் அது வந்து மெல்ட்டே ஆகலை. அது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி கேக் வந்து சூப்பராக இருந்துச்சு. உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் சாக்லேட்டை வந்து நான் இதில் வைக்கிறேன். ஆனால் சாக்லேட்டை வந்து மெல்ட் ஆகலை, அப்படியே வச்ச மாதிரியே இருந்துச்சு. அது வந்து பாருங்கள், இப்போ இது வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். மூடிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஹை ஃப்ளேம் இருக்க, மீடியம் ஃப்ளேமே இருக்கக்கூடாது. ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு போட்டு வச்சுன்னா சூப்பராக வந்து கேக் வந்து ரெடி ஆகிடும். குழிப்பணியார கேக் வந்து. இப்போ திரும்ப இதை மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இது வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழிப்பணியார சட்டி வாங்கிட்டு வந்து இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்த வடையும் குழிப்பணியார கேக்கும் செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்துச்சு கேக் வந்து. இங்க பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு.